அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி தாங்க. குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னாங்க, இப்படி ஒரு பயிர் வந்து நம்ம வந்து கிடைச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் நண்பரோட தோட்டம் இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் ஒரே நாள் வந்து 35,000 ரூபாய் சம்பாரிச்சிருக்காருங்க. ஒரே நாள் அவர் வந்து 1 ஏக்கர் போட்டிருக்காருங்க. அப்போது நம்ம தோட்டத்தில் நம்ம வந்து 50 கிலோ, 100 கிலோ, 150 கிலோ இதான் ரேஞ்சு. குறையும் கூடுங்க. இது வந்து ஃபிக்ஸ்டாக வந்து எதுவுமே வந்து ஒரு ரேஞ்சில் வராதுங்க. இது வந்து நான் வந்து நண்பரோட தோட்டமும் சான்று ஏன் கொடுத்தேன்னா, எல்லாராலையும் பண்ண முடியுங்க. அந்த ஒரு உதாரணத்துக்காக தான் நான் சொன்னது. இப்போ நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கண்டினியூஸாக பார்த்துருப்பீங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோக்கள் முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மல்லி குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பூக்கள் இருந்திருக்காதுங்க இந்த தோட்டத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் உள்ள இடமா. இப்போ நம்ம இது வந்து டெவலப் பண்ணி இதுவும் நம்ம வந்து மல்லி குண்டு மல்லி வந்து கொண்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம தோட்டத்தில் இதுவும் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இப்போ நமக்கு இந்த 1 ஏக்கர் வந்து 6200 பிளான்ட்ஸு நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேங்க. இப்போ இதுக்கு கிராஜுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து பெர் டே வந்து 1 கிலோ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் செடி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 6 மாதம் கடந்துச்சுன்னா ஒரு வருடம் செடி ஆனதுக்கு அப்புறமாங்க. பின்ன இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கே நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து 50 கிலோ பூ வந்து ஒரு நாளைக்கு நம்ம பறிக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம பறிக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 30 சென்ட் ஒரு ஃபார்ம் தனியாக இருக்குங்க. அதுலேயே நல்லா ப்ரொடக்ஷன் வந்துட்டுருக்கு. இது போக இன்னும் கொஞ்சம் பெரிய செடிகள்லாம் இருக்குங்க. சாம்பிள் பேசிஸில் பண்ணியிருந்தோம், அதிலும் நல்லா ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம நிறையா பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ செடி நடலாம் அப்படின்னு. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தாலும் ஒரு 6200லேருந்து ஒரு 7000 பிளான்ட்ஸ் நடலாங்க. ஒரு குழிக்கு வந்து 5 செடி நட்டோம்னா, அதாவது ஒரு குழிக்கு வந்து நம்ம 5 செடி கம்பல்சரி 5 செடி நட்டே ஆகணும். ஏன்னு கேட்டால் அப்போ தான் வந்து அந்த செடி வந்து சீக்கிரமாக துளிர் எடுத்து ஒரு பெரிய செடியாக மாறுங்க. ஒரு செடி நமக்கு டேமேஜ் ஆனால் கூட இன்னொரு செடி நமக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி கொடுக்கும்போது 2 விதமாக நம்ம பாதுகாக்கலாம். பயிர் தண்ணி விடலாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ரிகேஷனு, இன்னொன்று வந்து ஃப்ளட்ரேஷனு. ரெண்டுமே தண்ணி விடலாங்க. ஒரு பேசிக்லேருந்து நான் சொல்லிடுறேங்க. ஒரு குழி வந்து 1க்கு 1, 1 அடி அகலம், 1 அடி ஆழம், 1 feet width, 1 feet depth. இந்த மாதிரி குழி எடுத்துகிட்டு ஒரு குழியில் வந்து 5 செடி, 5 பிளான்ட்ஸு நம்ம வந்து பிளான் பண்ணலாங்க. 5 செடி பிளான் பண்ணும்போது நம்ம கூடவே வந்து பார்த்திங்கன்னாங்க மண் அணைச்சிட்டு ஒரு 15-20 நாள் வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு அடி உரம் கொடுக்காம வெறும் தண்ணி மட்டும், உயிர் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக எப்போல்லாம் நம்ம தண்ணி தேவையோ அப்போ வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம பாய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 20 டேஸ், ஆஃப்டர் 20 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு, மணிலா புண்ணாக்கு, மலாட்டை புண்ணாக்கு 3 ஒன்று தாங்க. இந்த புண்ணாக்கு கொண்டு வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ இல்லை ஒரு 10 கிலோ கொண்டு வந்து நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சு அதனுடைய தண்ணி இருக்குது பார்த்திங்களா, தெளிந்த நீர், அந்த தண்ணியை எடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு 10-15 லிட்ரு டேங்க் இருக்குன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னாங்க 1 லிட்ரு அல்லது 2 லிட்ரு இந்த தண்ணியை வந்து நல்லா ஊற்றி நம்ம என்ன பண்ணலாம், செடிக்கு செடி வந்து பக்கத்தில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம். ட்ரின்ச்சிங் அப்படின்னா அந்த செடிக்கு பக்கத்தில் ஊற்றுறது தான் ட்ரின்ச்சிங்கு. அப்படி ஏன் ஊற்றணும்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் அந்த இளஞ்செடிகள் வந்து சீக்கிரமாக வேர் பிடிச்சி நம்ம செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் பண்ணுங்க. ஓரளவுக்கு செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா NPK 19 19 19 இந்த உரத்தை வாங்கி ஒரு டேங்க்கு சேம் ஒரு 15 கிலோ 15 லிட்ரு தண்ணி கெப்பாசிட்டி உள்ள டேங்க்கில் ஒரு 50 கிராம் 50 கிராமுங்க, நான் அதிகமாக போகக்கூடாதுங்க, 50 கிராம் போதும். 50 கிராம் 15 டேங்க்கு 15 லிட்டரு டேங்க்குக்கு ஒரு டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் வந்து 15 லிட்ரு கெப்பாசிட்டி வாட்டர், அது கணக்குங்க. நாங்கள் பண்ணுறது அந்த மாதிரி தான், அதனால் நான் அது சொல்கிறேங்க. அந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் நம்ம வந்து NPK அப்படியே முழுசாக அதிலே போட்டுறக்கூடாது. ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துலையோ ஒரு பக்கெட்லேயோ ஒரு இதாக ஒரு ஜக்லேயோ எடுத்து அதை நல்லா கரைச்சி நல்லா தண்ணி மட்டும் நல்லா கரைச்சி அந்த தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி போடணுங்க. போடும்போது மேலே வந்து நம்ம தெளிக்கும்போது நமக்கு வந்து செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் பண்ணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்செக்ட் ஆசிட், ஃபங்கஸ் ஆசிட் இது ரெண்டுமே கலந்து மேலே பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சாப் பவுட்ரு, அதுக்கப்புறம் மோனோக்ரோட்டோபாஸ், தைமோதேசியம் இது மூணும் ஒரு கலவையாக போட்டு அது கூட NPK போட்டு நம்ம அடிக்கும்போது ஒண்டர்ஃபுல் க்ரோத்தாக இருக்கும். செடி இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமாங்க கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜிப்ராலிக் சேர்த்துக்கலாம், போரான் சேர்த்துக்கலாங்க. ஜிப்ராலிக், போரான், அப்புறம் வந்து தைமோதேசியம் இதெல்லாமே ஒரு கலவையாக கூட பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் அளவு வந்து கொஞ்சம் மருந்து கடையில் வாங்கும்போது கேட்டுங்க. இது எல்லாமே கலந்து ஒரு பேக்கேஜாக கொடுக்க போகிறோம், எவ்வளோ அளவில் தரணுன்றது கேட்டுக்குங்க. கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 10 கிராம் 15 கிராம் தைமோதேசியமெல்லாம் வந்துங்க ஒரு 15 கிராம் இருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே வேண்டாம் ஒரு 15 லிட்டருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப் பவுட்ரு, மோனோக்ரோட்டோபாஸ் இது எல்லாமே 35 கிராம் இருந்தால் போதுங்க. ஒரு டேங்க்கு 35 கிராம் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஜிப்ராலிக் அப்புறம் போரான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, போரான் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு 35 கிராம் எடுத்துக்கலாங்க. ஜிப்ராலிக் வந்து மட்டும் பார்த்திங்கன்னா 1 கிராம் 2 கிராம் தான் வரும். ஏன்னா அந்த பாக்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் அளவுக்கு தான் வரும். ஸோ நீங்கள் இது ஒரு கன்ஃபர்மேஷனாக மருந்து கடையில் வாங்கும்போது அதுவும் நீங்கள் ஒரு தடவை கேட்டுங்க. இதெல்லாம் கலந்து NPK அதனுடைய உரத்தோட தண்ணியும் கலந்து நீங்கள் மேலே தெளிக்கும்போது செடியோட வளர்ச்சி வேறு லெவலில் இருக்குங்க. அப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும். பூக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். சீக்கிரமாக செடியும் வளரும். கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டிஏபி யூரியா ஃபேக்டாம்பாஸ் 20-20-00 குரோமரு அல்லது 20-20-00 உரம், இது ரெண்டில் எது கிடைச்சாலும் பரவாயில்லைங்க. இதை கொண்டு வந்து நீங்கள் அடி உரமாக நீங்கள் நாளைத்தையும் கலந்து ஒரு நல்ல ஒரு 6 மாதம் செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வைக்கலாம். ஒரு 9-10 மாதம் செடி வந்து பார்த்திங்கன்னா 2-3 கைப்பிடி அளவுக்கு வைக்கலாம். ஒரு வருடம் தாண்டின செடி இருக்குன்னா, ஒரு வருடம் கடிஞ்ச செடி இருக்குன்னா ரெண்டு கையும் வந்து நம்ம சேர்த்து வச்சு நம்ம ஒரு மண்ணை அள்ளனா எப்படி அள்ளுறோம், ரெண்டு கையை நம்ம சேர்த்து அப்படி அள்ளுனா எப்படி வரும் பாருங்கள். அந்த மாதிரி அள்ளி ஒரு செடிக்கு, அதாவது ஒரு கை பக்கம் இருக்கிறது ஒரு அரை பக்கமும், இன்னொரு கையில் இருக்கிறது ஒரு அரை பக்கம், அதாவது ஒரு செடியோட வட்டம் ரவுண்டில் வந்து நீங்கள் போடும்போது ஒரு பாதி ஒரு கை, இன்னொரு பாதி ஒரு கை, மொத்தமாக ஒரே இடத்துல வந்து நீங்கள் போடக்கூடாதுங்க. செடி வந்து சீக்கிரமாக அந்த இடத்துல வேர் அழிஞ்சிரும். அதனால் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தான் போடணும். ரெண்டாவது, எப்போவுமே செடிக்கு பக்கத்தில் நம்ம எந்த உரம் போடக்கூடாதுங்க. சின்ன செடியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி போடலாம், இல்லை செடியிலேருந்து ஒரு 2-3 விரல் அளவுக்கு தள்ளி போடலாம். இதே கொஞ்சம் ஒரு 6 மாதம் செடி இருக்குன்னா கம்பல்சரி ஒரு அரை ஃபீட் தள்ளி தாங்க போடணும். இதே ஒரு வருஷம் செடி இருக்குன்னா முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் தள்ளி தாங்க நம்ம போட்டு மண் அணைக்கணும். செடிக்கு பக்கத்தில் நம்ம போட்டோம், நம்ம வந்து வேர் அழுகிடும். ரெண்டாவது, வேர் வந்து செடிக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால் நம்ம அப்படி போடணும். பட்டன் ரோஸ்க்கும் இதே மாதிரி தாங்க, நான் சொன்ன அதே உரம் தான். பட்டன் ரோஸ்க்கு மட்டும் கொஞ்சம் தனியாக வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து செம்பேனும் இலைப்பேனும் வால்பேனும் இதெல்லாம் இலை முடக்கு இதெல்லாம் வந்து பயங்கர ஒரு இஷ்யூங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பட்டன் ரோஸ் செடியே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 4500 பிளான்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் நாங்கள் இழந்துட்டோன்னு தான் நினச்சேன் நான். ஸோ இது வெரி வெரி குருஷியல், வெரி டேஞ்சரஸுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும் அதை. அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி இலைப்பேனு செம்பேன் இருக்குன்னா கிரேசியான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. கிரேசியான்னு ஒரு மருந்து இருக்குது. அதை நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வந்து மேலே தெளிப்பு பண்ணலாங்க. கொஞ்சம் விலை கூட இருக்கும் அது. அது கிரேசியா மல்லிக்கும் சூப்பராக இருக்குங்க. மல்லிக்கும் நல்லா இது பண்ணலாம் நீங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடியும் சரி, மற்றும் பட்டன் ரோஸ், பன்னீர் ரோஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் சரி, மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த போரான், ஜிப்ராலிக் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மருந்து, பூச்சி மருந்து அடிக்கும்போது சேர்த்து அடிக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு பயோ மருந்து நமக்கு நம்ம அடித்தே ஆக வேண்டும். கம்பல்சரி நம்ம ஒரு பயோ மருந்து நம்ம அடித்தே ஆகணுங்க. அது கூட அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷால்னு ஒரு மருந்து இருக்குங்க, விப்புல் ஒன்று இருக்குது, டபுள் ஒன்று இருக்குது. இதில் வந்து பெஸ்ட்டு வந்து டபுளுங்க. நீங்கள் டபுள் கம்பல்சரி நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் மேலே தெளிப்பு பண்ணலாம். அதாவது நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட டைம் இருக்காதுங்க.
ஏன்னா இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இது அதனால் இது எல்லாமே சேர்ந்து ஒரு பயோ ப்ளஸ் ஜிப்ராலிக் போரான், அது கூட வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து, அப்புறம் என்பிகே, இது எல்லாமே கலந்து ஒரே டேங்கில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிக்கலாம். ஒன்றுமே நாங்கள்லாம் அப்படி தாங்க பண்ணுறோம், ஒன்றுத்த ஆகிடாது. அதேமாதிரி அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பல்சரி 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி கொடுத்தே ஆகணுங்க. இல்லைன்னா செடி வந்து க்ரோத் ஆகாதுங்க. நம்ம செடியில் ஏன் பூ வரல, நம்ம செடி ஏன் வந்து இலைய பச்சையாக இல்லை, நம்ம செடியில் வந்து ஏன் பூக்கள் அதிகமாக எண்ணிக்கை பூக்களை அதிகமாக ஏன் காம்பு வரல, எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து பார்த்திங்கன்னா இதனோட பயோ ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்காதது, அடி உரம் நம்ம கொடுக்காதது. ஏன்னா இந்த செடியை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா மட்டும்தாங்க செடியே வந்து க்ரோத் ஆகுது. அந்த because of the reason என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டெய்லி ப்ரொடக்ஷனுங்க. அதனால் இப்போ செடிக்கு வந்து அந்த மாதிரி ஊட்டச்சத்து தேவை. அதனால் நம்ம வந்து கொடுக்க போகிற அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுலாம் கிடையாதுங்க. மண் வீணாக போகிறதுங்க. ரொம்ப ரொம்ப சிறிய அளவு தான் கொடுக்குறோம். யார்கிட்டயாவது வந்து இன்னும் கொஞ்சம் இது இருக்குன்னா, ஆட்டு எருவு மாட்டு எருவுலாம் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சம்டைம் ஆட்டு எருவு மாட்டு எருவு கொடுக்கும்போது இந்த நோய்கள் வந்து இந்த பூச்சி நிறையா தாக்குதுங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. களை இல்லாமல் பார்த்துக்கணுங்க. இப்போ எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு 10 நாள் நல்ல மழைங்க. அதனால் நம்மளால் வந்து இப்போ களை கொத்தவும் முடியல, ஏற ஓட்டவும் முடியலங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இனிமேல் அதை வந்து ஃபர்தராக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much for your kind support. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏதாவது டவுட் இருந்தால், சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம வந்து கன்ஃபார்மாக இந்த பூ செடிகள் போட்டு 1 லட்சத்துலேருந்து நம்ம 10 லட்சம் வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். நம்ம எவ்வளோ செடி வைக்கிறோம், எவ்வளோ இடம் வைக்கிறோம், இதை பொறுத்து தாங்க. சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Thanks a lot for your support. Please keep on வாட்சிங் my channel and please subscribe to my சேனலுங்க. Thank you so much.